Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான Pallipalayam chicken எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்காக ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். அதுக்கப்புறமா இதில் கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறமா இதில் முப்பது போல் மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் மிளகாயும் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா ஒரு கிலோ அளவுக்கு சிக்கனை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வாங்கிட்டு வந்துருக்குங்க. அப்போ தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இதெல்லாமே சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன்லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிரும். இதெல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். தண்ணியெல்லாம் சுண்டி ஓரளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா இதில் கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா வாசனையாக டேஸ்ட்டான Pallipalayam chicken ரெடி. உங்களுக்கும் பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களை வந்து சேரும். பாய்.